அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, it's Friday morning. ஃப்ரைடேனாலே இங்கே biriyani தான் இருக்கும். ஏன்னா என் பொண்ணுக்காக தான். ஸோ காலையிலே வந்து சிக்கன் வாங்கி அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பிரியாணிக்கு வந்து ரைஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஃப்ரைக்கு வந்து மசாலாவும் தடவி வச்சாச்சு. இந்த மாதிரி விலாக்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஸ்கூல் லீவ் விட்டதுமே வந்து ட்ராவல் விலாகாக தான் போயிட்டுருக்கு. ஸோ வெளியே தான் போயிட்டுருக்கேன். வீட்டில் இருப்பேன், ஆனால் வந்து அந்த டே மைன் லைஃப் அப்படி மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து வந்த டயர்ட்லேயே வந்து எடுக்கணும்னு தோணாது. அப்படியே வந்து நாள் போயிடும். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் வந்து விலாக் மாதிரி போடுவேன். ஏன்னா வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா. ஃபைனலாக வந்து பிரியாணிலாம் தாளித்து விட்டுட்டேன். அன்னைக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடணும் ஒரு கிரேவிங்ஸ் இருந்துட்டு இருந்துச்சு. உடனே வந்து வீட்டில் தக்காளி எடுத்து நான் தக்காளி பச்சடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னொரு சைடு வந்து சிக்கனையும் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு சைடு வந்து பிரியாணியும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கும் வந்து biriyani நல்லா இருந்தது. ஸோ பிரியாணிலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அன்றைக்கான டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.